கறிக்காக மாட்டை வாங்கவோ விற்கவோ முடியாது என்றால் மாட்டை யார் வளர்ப்பா? முடிச்சிருவான். அதுக்கு தான் நம்ம சண்டை போடுறோம். மாட்டை ஏன் காலி பண்றான்? மாடு இருக்கிற வரை சாணம் இருக்கும். சாணத்தை கொண்டு போய் நீ நிலத்துல போடுவ, அது செடி நெல் வளரும். அடித்தாளை விட்டுட்டு முனித்தாளை வீட்டுக்கு கொண்டு வந்துட்டு நடுத்தாளை வந்து மாட்டுக்கு தீவனமா போடுவான். அரிசி எடுப்பான், குத்துவான், அதை அரைப்பான், தவிட்டு அதுக்கு போடுவான், சமைப்பான், சாப்பிடுவான். எச்சி கஞ்சி மிச்ச கஞ்சிய பழைய தண்ணிய தூக்கி அதுக்கு ஊத்துவான். எல்லாம் பாதி பாதி நம்ம சாப்பிடுறதுல கழிவெல்லாம் அது சாப்பிட்டு சாணத்தை கொடுக்கும். திருப்பி கொண்டு நிலத்துல போடுவான், உரமாகும். இது ஒரு சுழற்சி. இதுதான் இயற்கை உழவாண்மை. இது தற்சார்பு. இந்த தற்சார்பை காலி பண்ணி பன்னாட்டு பெரும் முதலாளிகள் உற்பத்தி செய்யற டிராக்டரை சந்தைப்படுத்தணும். நீ மாட்டை ஒழிச்சாதான் டிராக்டரை வாங்குவ உழவுக்கு. இந்த இயற்கை உரத்தை ஒழிச்சாதான் நீ ரசாயன உரம் பாட்டம்பாஸ் 60-20 பொட்டாசியம் சல்பட்டு இளவு கர்மாந்திரத்துக்கு வருவ. இதை விற்கிறவன் யாருன்னா முதலாளி. இந்த முதலாளி கிட்ட காசை வாங்கிட்டு தரகு வேலை பார்க்கிறவன் யாருன்னா பிரதமர், முதலமைச்சர். இதை நுட்பமா கவனிச்சுக்கணும். இவனுங்களுக்கு பேரெல்லாம் புரோக்கர் பாய்ஸ். நல்லா விளங்கணும். இப்ப நாம என்ன செய்யணும்? நிலத்தையும் வளத்தையும் மக்களின் நலத்தையும் காப்பாத்தணும்னா இந்த புரோக்கர் பாய்ஸை காலி பண்ணிட்டு நாம அதிகாரத்தை கையில் எடுக்கணும். யார் மாதிரி அது? யாருடைய அதிகாரத்தை? நம்ம அப்பா நம்மாழ்வாரின் கனவை நிறைவேற்றுவதற்கான அதிகாரத்தை. அப்படிப்பட்ட அதிகாரத்தை கொண்டு வரணும். இந்த வேர்ல உரம்ங்கிற வேர்ல விஷத்தை கொட்டி அதை விளைய வச்சு பிள்ளைகளை சாகடிக்கிறத மாத்தணும். அதை மாத்தணும். இதெல்லாம் எப்படி செய்ய முடியும்? இன்னைக்கு ஜிஎஸ்டியில பாத்தீங்கன்னா ரசாயன உரங்களுக்கு மானியம், இயற்கை உரத்துக்கு ஜிஎஸ்டி, இயற்கை உரத்திற்கு ஜிஎஸ்டி போட்டிருக்கான். எவ்வளவு பெரிய கொடுமை பாருங்க. இப்ப நாம வந்து முழுக்க முழுக்க இயற்கை வேளாண்மைக்கு நம்ம நிலத்தை மாத்திடுறோம். அதுக்காக நாமளே ஆடு மாடுகளை வளர்க்கிறோம். அரசே வளர்க்குது. அதில் பணி செய்கிற பிள்ளைகளுக்கு அரசாங்க பணியை கொடுத்துருது. அமெரிக்கால வேலை பார்ப்பான் என் புள்ள, ஐடிஐ படிச்சுட்டு ஐயா 1 லட்சம் சம்பளம் யா அப்படின்னு அவனெல்லாம் கூப்பிடுவேன், ஒரு அழைப்பு விடுவேன். ஐயா உன் தாய் நிலத்துல வேலையை வச்சுட்டு இருக்கிறேன், அமெரிக்கால இருக்கா, என்ன எவ்வளவு சம்பளம்? 1 லட்சம். அம்மா இருக்கா கூட இல்ல, அப்பா இருக்காரா இல்ல, தாத்தா பாட்டி இல்ல, கோயில் திருவிழா இருக்காடா இல்ல, தீபாவளி பொங்கல் ஏதாவது இருக்காடா இல்ல, நண்பர்களா இருக்காங்களா இல்ல, இது எல்லாம் இங்க இருக்கு, இங்க வா, 1 லட்சம் இல்ல சம்பளம் 50,000. என்னன்னா உடனே வந்துடுவாங்க. எல்லாத்தையும் நம்ம இங்க கொடுத்துடுறோம். அவனுக்கு பணத்தின் தேவையை குறைச்சிடறோம். கல்வி மருத்துவத்தை மட்டும் இலவசமா நீ கொடுத்து பாரு, நாட்டுல பெரும்பாலான மக்களுக்கு பண தேவை குறைஞ்சிடும். பிள்ளைய படிக்க வைக்கிறத பற்றி தாய் தந்தருக்கு உடம்பு முடியலன்னு கவலை இருக்குல்ல, அது இல்லாம விட்டுறிய மக்கள் நிம்மதியா இருப்பாங்க. நானே எடுத்துட்டு போய் 5 கோடி செலவானாலும் எங்க ஆத்தா அப்பத்தாவுக்கு வைத்தியம் பார்த்துருவேன்.
அப்புறம் எதுக்கு பணம்? இன்னும் ஒரு இதுக்கு தேவைப்படுது, வரதட்சணைக்கு. பொம்பளை பிள்ளை பெத்த ஆத்தாளப்பேன் இந்த நல்ல பையனை பார்த்து கட்டி கொடுக்கணும். அந்த நாரப்பை வந்து காரு கேட்பானோ, வீடு கேட்பானோ, எத்தனை பவன் கேட்பானோ. வரதட்சணை வாங்குவதும் கொடுப்பதும் குற்றம்னு வார்த்தையில இருக்கு. கடும் சட்டம் போட்டு காலி பண்ணிடுவேன். வரதட்சணை வாங்கிட்டான்னு தெரிஞ்சதுன்னா டக்குன்னு வீட்டுக்கு மின் இணைப்பை துண்டிச்சிருவேன், எரிவாயு இணைப்பை துண்டிச்சிருவேன், குடும்ப அட்டையை பறிச்சுக்கிடுவேன். எந்த அரசின் சலுகையும் கிடைக்காது. அவன் வீட்டுக்கு எந்த காலத்திலையும் அரசு பண்ணி கொடுக்க மாட்டேன். சட்டம் போட்டு தூக்கிடுவேன். கத்துவான், கதருவான். மாமியார் வீட்டுல வாங்கின காசை வச்சு கடைசி வரைக்கும் வாழ்ந்து கண்டு போயிடுவேன். இப்ப அந்த இது ஒளிஞ்சிச்சுன்னா நிம்மதியா இருப்பான். பிள்ளை பெத்துட்டான், அதை நல்லா படிக்க வைக்கணும், நல்ல பையனை பார்த்து கட்டி கொடுக்கணும், எந்த கவலையும் எங்க ஆத்தால படுக்க இல்லை, நிம்மதியா இருக்கு. ஏன்? அரசு யாரோட அரசு? அவனுடைய அரசு, மக்களின் அரசு, மக்களால் தேர்வு செய்யப்பட்டு மக்களுக்காகவே உருவாக்கப்பட்ட மக்களின் அரசு. அதுதான் நாம் தமிழரின் அரசு.